அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனத்தில் இந்த நூற்றி நாற்பத்தொம்போது அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். அதே மாதிரி இப்போ இருக்கிற டீச்சர் போஸ்டிங்கில் இருந்து ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Jitto Jack அமைப்பினர்கள் வந்து போராட்டங்கள் நடத்த இருக்காங்க. ஸோ போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த இதனால் தங்களுடைய கோரிக்கையை அரசுக்கு செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு டிட்டோ Jitto Jack அமைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு ஒரு உயர்மட்ட கூட்டம் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதில் சில தீர்மானங்கள் போட்டிருக்கு. முப்பத்தோரு அம்சங்கள் அரசுக்கு முன் வச்சுருக்காங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கிட்ட அரசுக்கிட்ட ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதில் இருந்து முக்கியமான தீர்மானங்கள் அப்படின்னு சொல்லி சில தீர்மானங்களை எடுத்திருக்காங்க. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜிஓ ஸோ ரத்து செய்யணும். ஆசிரியர் பணி நியமனத்தை வந்து நேரடியாக TET பாஸ் பண்ணவங்களோட டைரெக்டாக போஸ்டிங் போடணும். மேலும் ஒரு நியமன தேர்வு இருக்கக்கூடாது அப்படின்றது முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை இது தொடர்ந்திருக்கும். ஸோ கட்டட நிர்வாகத்திற்காக Jitto Jack நிறுவனம் நேரடியாக இதில் தீர்மானங்கள் அனைத்தும் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திக்க பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வரும் ரெண்டு நாட்களில் அவங்க வச்சுருக்காங்க. சென்னையில் அனைத்து கட்சி தலைவர்களை சந்தித்து டிட்டோஜாக்கை முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஸோ இரண்டாவது தீர்மானம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அமைச்சர்கள் மற்றும் மா மாணவர்கள் அந்த பிரதிநிதிகள் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய இவர்களை போயிட்டு சந்தித்து போராட்டங்களை முக்கியமான ஒரு நடைமுறைப்படுத்தலாம். ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் போயிட்டு சந்திக்க போகிறாங்க. ஸோ Jitto Jack அமைப்பு சா சாதாரணமாக போயிட்டு முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகள் சம்மந்தப்பட்ட கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை தனித்தனியாக அனைத்து மாவட்டத்திலும் சந்தித்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்தையே திசை திருப்பி பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்ல இருக்காங்க. ஸோ இதில் மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க அப்படின்ற தீர்மானம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா கோட்டை முற்றுகையிட்டு தீர்மானம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த தேதிகளில் கோட்டை முற்றுகையிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் அலுவலகம், மாவட்டத்துடைய ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே போயிட்டு முற்றுகையிட போகிறாங்க. ஸோ இதற்கான தீர்மானங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக காட்டப்படுது. நாலாவது வந்து முப்பதுலேருந்து ஒன்று பத்து அக்டோபர் மாதம். ஸோ ஆகிய இரு தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி கோட்டை முற்றுகையிட்ட மாவட்டம் பத்தொன்பது மாவட்டங்கள் வீதமாக கோட்டை முற்றுகையிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போராட்டத்திற்கு எழுச்சி எழுச்சியுடன் பங்கேற்பது, தீர்மானங்கள் நிறைவேற்றி இருப்பது அஞ்சாமல் தீர்மானம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் வேண்டுகோள் வைக்கிறது. ஸோ கடைசி தீர்மா தீர்மானம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு Jitto Jack அமைப்பின் முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நிறைவேற்றணும் அப்படின்ட்டு வைக்க போகிறாங்க. ஸோ இதுதாங்க Jitto Jack கம்பெனியுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றும் எந்தெந்த தேதிகளில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அரசுக்கு அறிவிப்பு எடுத்திருக்காங்க. ஸோ இது முதல் கட்டமாக ஒவ்வொரு கட்டமாகவும் அரசுக்கு அழுத்தம் தர போகிறாங்க. இதனால் அரசு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கட்ட போராட்டங்களும் ஐந்து கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கணும் அவசிய அவசியம் கிடையாது. முதற்கட்ட நடவடிக்கை, இரண்டாம் கட்ட நடவடிக்கையில் அரசு வந்து பதில் இது தேவையில்லை, உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும், இத்தனை கோரிக்கைகளுக்கு நாங்கள் நிறைவேற்றப்படும், இத்தனை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்ற முடியாது, இப்போ கன்ஃபார்மாக நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக அது வந்து பார்த்திங்கன்னா வாக்குறுதி அளிக்கும் பட்சத்தில் கோரிக்கைகளை நிறைவேற்றும். ஸோ உடனடியாக போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்திலிருந்து நிறுத்தப்படும். அதனால் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வி உற்றதன் காரணமாக அடுத்த கட்ட அழுத்தம் வந்து தர இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ கோரிக்கைகளை அனைத்தும் நிறைவேற்றணும் அப்படின்றது அனைவருடைய ஆசையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. பொறுத்து வந்து நாம பார்க்கோம். புதிய தகவல் மற்றும் அப்டேட்கள் தேவைணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.